Admk அமைச்சர் சி வி சண்முகத்தை லாடம் கட்டிய காவல்துறை முதல்வரை விமர்சித்ததால் ஏற்பட்ட விபரீதம். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். முதல்வர் குறித்து அவதூறு பேசியதாக எழுந்த புகார். விழுப்புரம் நீதிமன்றத்தில் சி வி சண்முகம் ஆஜர். தமிழக அரசையும் முதலமைச்சரையும் தரக்குறைவாக விமர்சனம் செய்ததாக Admk முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் மீது அரசு தரப்பு வழக்கறிஞர் சுப்பிரமணியம் விழுப்புரம் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் சி வி சண்முகம் இன்று ஆஜராகியதைத் தொடர்ந்து வழக்கு விசாரணையை பதினெட்டாம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த நாட்டார்மங்கலத்தில் கோட்டக்குப்பம், ஆரோவில் உள்ளிட்ட நான்கு இடங்களில் Admk சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் Admk மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் தமிழக அரசையும் தமிழக முதல்வரையும் தரக்குறைவாகவும் அவதூறாகவும் விமர்சித்து பேசியதாக புகார் எழுந்ததைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் சுப்பிரமணியம் வழக்கு தொடர்ந்தார். இவ்வழக்கை விசாரித்த முதன்மை அமர்வு நீதிபதி பூர்ணிமா இவ்வழக்கில் சி வி சண்முகம் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க வேண்டுமென உத்தரவிட்டதில் நான்கு முறை ஆஜராகியிருந்தார். இந்நிலையில் ஐந்தாவது முறையாக மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இன்று ஆஜரானார். அதனைத் தொடர்ந்து வழக்கினை விசாரித்த நீதிபதி பூர்ணிமா வழக்கு விசாரணை பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இதேபோன்று விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தமிழக முதல்வரை தரக்குறைவாக சி வி சண்முகம் பேசியதாக காவல்துறை சார்பில் போடப்பட்ட வழக்கிலும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலும் இன்று ஆஜராகினார். அப்போது மாநிலங்களவை சி வி சண்முகம் இவ்வழக்கில் குற்றப்பத்திரிகை நகலை வழங்குமாறு கேட்டுக் கொண்டதின் பேரில் முப்பது பக்க குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டது. மீண்டும் இவ்வழக்கு விசாரணையை இருபத்தி மூணாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார். இந்நிலையில்தான் முதல்வர் குறித்து தொடர்ந்து அவதூறு பரப்பும் வகையில் பேசியதால் சி வி சண்முகத்தை சுற்றி வளைத்து கைது செய்த காவல்துறை திட்டமிட்டு வருவதாக வந்த தகவல் அதிமுகவினரை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.